ஹாய், ஹலோ, வணக்கம். சுசி லீக்ஸ் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்த பாடகி சுசித்ரா தற்போது அளித்திருக்கும் பேட்டி பற்றி தான் சினிமா ரசிகர்கள் பேசி வருகிறார்கள். சுசி லீக்ஸ் தனுஷ் தன் முன்னாள் கணவரான கார்த்திக் குமார், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பற்றி பேசியிருக்கிறார். இந்த நிலையில் அவர் தமிழ் திரையுலகில் போதைப்பொருள் பழக்கம் சாதாரணமானது என தெரிவித்துள்ளார். அந்த பேட்டியில் சுசித்ரா கூறியதாவது: கார்த்திக் குமார் ஸ்டேஜ் ஏறினால் 4 லைன்ஸ் கொக்கைன் அடிச்சிட்டு வரான்னு எல்லோருக்கும் தெரியும். கமல்ஹாசன் பார்ட்டிகளில் எல்லாம் வெள்ளி தாம்பூலத்தில் கொண்டு வருவாங்க கொக்கைன். அதை வேண்டாம்னு சொன்னதுக்கு என்ன வச்சு செய்கிறாங்களா? ஹாலிவுட்டில் போதை கலாச்சாரம் சகஜமாக இருக்கிறது. அதை எதிர்த்து போராட முயன்று கொண்டிருக்கிறார்கள் சரத்குமார். போதை கலாச்சாரத்திற்கு எதிராக உள்ளார் ராதாரவி என கூறியுள்ளார். தமிழகத்தில் தற்போது போதைப்பொருள் கலாச்சாரம் தலை தூக்கியுள்ள நிலையில் பிரபல பாடகி ஒருவர் கமல்ஹாசனின் பார்ட்டியில் சகஜமாக போதைப் பொருட்கள் புழங்குவதாக கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் இந்த விவகாரத்திலாவது நடவடிக்கை எடுக்க துப்பு இருக்கிறதா என்று முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. இது தொடர்பாக கட்சியின் நிர்வாகி CTR Nirmalkumar வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இது சாதாரணமாக கடந்து செல்ல முடியாத ஒரு குற்றச்சாட்டு. சம்பந்தப்பட்ட அனைவரையும் போதை மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும். இவர்களை பிடித்தாலே போதும், ஒட்டுமொத்த நெட்வொர்க்கும் சிக்கும். இதையாவது செய்ய துப்பு இருக்கிறதா என்று முதலமைச்சர் ஸ்டாலினை குறிப்பிட்டு பதிவிட்டுள்ளார்.